வணக்கம் இந்து ராஷ்டிர சபாவுடைய மாநில தலைவர் மக்கள் திரு கிருஷ்ணகுமார் அவர்கிட்ட நாம் சில கேள்விகள் கேட்கறதுக்காக நம்மளோட அன்பைக்கு வந்திருக்காங்க வணக்கம் ஜி வணக்கம் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம் உங்களை பற்றி கொஞ்சம் டெக்ஷன் சொல்கிறேன் சரி நம்ம வாழ்க்கை பாரதம் வளர்களை நான் தமிழ்நாடு இந்து ராஷ்ட்ரிய சபாவோட மாநில தலைவராக கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து நம்ம இந்து வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து பயணிச்சிட்டு வந்துட்டுருக்கோம் இதில் பல இடங்கள் இருக்குது அதெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த விஷயத்தில் பயணிச்சுட்டு வந்துட்டுருக்கோம் ஜெய் இப்போ நம்ம கேள்விக்கு போயிடும் சார் கேள்விக்கு இப்போ நீங்கள் இந்த இந்து இயக்கம் நடத்திட்டு வரீங்க இது எத்தனை கால காலங்களாக இப்போ நட்டுகிட்டு வந்தீங்க எத்தனை வருடங்களாக இது நீங்கள் வந்து செயல்பட்டு வந்திருக்கீங்க இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இயக்கத்திலையோ இல்லை கட்சி சாந்திலேயோ நீங்கள் பயணம் பண்ணியிருக்கீங்களா அதை பற்றி உங்களுடைய எனக்கு வந்து நான் ஆரம்ப கட்டத்தில் இருந்து வந்து நான் சகால வந்து நான் பயிற்சி பயிற்சி பெற்று வந்துடுவேன் ஆர்எஸ்எஸ் சொல்லுவாங்க பயிற்சி பெற்று வந்துடுவேன் வழி அதுக்கடுத்து அப்படியே வந்து பாஜகவில் இணையிறேன் பாஜகவில் இணைஞ்சு என் பகுதியில் வந்து பெரிய லெவலில் வந்து நம்ம கட்சி பார்த்தோம் பாஜக தான் முக்கியமான பொறுப்புகளில் ஏற்பட்ட பொறுப்புகளில் நம்ம இருந்து அதன் பிறகு வந்து இப்போ நம்ம தனிச்சு இந்து ராஷ்டிரிய சபான்னு சொல்லி ஒரு அமைப்பை துவங்கி அந்த அமைப்பில் இப்போ நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த இயக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து குற்றச்சல் போல நிறைய பார்த்துருக்கோம் இயக்கங்களை முதல்ல ஆரம்பிக்கிறது அதுக்கப்புறம் மக்கள் பற்றியில் வந்து நல்ல ஒரு கொண்டு செலுத்தும் பொழுது அதை வந்து ஒன்றுமே இல்லாமல் நம்ம நேர்காணல் நாங்கள் பார்த்துக்கோம் அந்த நேர்காணல் பழி மூலயமா கேட்க இப்ப நீங்க இப்ப நடக்கிறது மிக நீண்ட காலமாக அதை வந்து கொண்டு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களா எப்படி உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கோன்றதே எங்களுடைய இதுக்குண்டான பதில் நான் உங்களுக்கு சொல்றேன் ஏன்னா நான் வந்து கடந்த பதினஞ்சு வருஷமா வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து நம்ம பயணிச்சு கொண்டிருக்கோம் அதுக்கு முன்னால் நான் வந்து சங்கத்தில் சங்கத்திலிருந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம் அதனால் வந்து இது நீங்கள் சொல்கிற மாதிரி புற்றுவீசல்லாம் கிடையாது நம்ம வந்து ஆலமரம் விழுது மாதிரி அடியிலிருந்து வளர்த்த நீங்கள் அதனால் வந்து இது வந்து இங்கே வந்து இப்போ வந்து திராவிட ஆட்சி ஒன்று ஓடிட்டுருக்கு இது இந்துக்களுக்கு மிகவும் வந்து ஒரு எதிரான ஆட்சி இந்த மாதிரி ஆட்சிகளை அகற்றுறதுக்காக நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் வேலை பார்த்து இங்கே வந்து தாமரை உடைய தாமரை வளர வளர செய்கிறதுக்கு உண்டான அறுபாடு பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ நீங்கள் நடத்துகிற இயக்கன்றது வந்து தாமரை இங்கே வந்து கொண்டு செலுத்தணும் அந்த கட்சியை வந்து மக்கள் மத்தியில் மதி வைக்கணுன்றதுக்காக மட்டுமா இல்லை இந்துக்களுக்காக அதாவது கோயில் புனரமைப்பு மாதிரி வேலைக்காக நீங்கள் வந்து செய்ய வரீங்களா அதாவது பாரதிய ஜனதா கட்சின்றது வந்து இந்துக்களுக்கு எது ஒன்றாலும் அவங்க தான் வந்து குரல் கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு ஏன்னா வந்து இப்போ நடந்து வர அரசியல் சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும் தொடர்ந்து வந்து எது ஒன்றுனாலும் வந்து இந்துக்களை தான் வைறது இந்து கடவுளில் தான் வயசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் தொடர்ந்து வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறது வந்து எங்களை மாதிரி இந்தியா இருக்கணும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க அதனால வந்து முழுக்க முழுக்க வந்து எங்களோட ஒட்டுமொத்த ஆதரவு வந்து பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தான் கண்டிப்பாக அடுத்து வந்து இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இயக்கத்தை ஏற்படுத்தின இடங்கு ஒன்று சொல்லப்போனேன் இப்போ நீங்கள் மதுரை பயசில் இருக்கீங்க இப்போ அதை சார்ந்து சில கேள்விகளை முன்னெடுக்கிறோம் இப்போ ஒரு ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ப பார்த்துருப்பீங்க பத்திரிக்கையில் நிறைய செய்திகள் பார்த்துருப்பீங்க திருப்பரங்குன்ற தீப ஏற்றோன்ற ஒரு தகவல் ரொம்ப சீரியஸாக ஓடிட்டு இருந்தது எல்லாருமே பார்த்துருப்பாங்க இப்போ அந்த தீபத்து ஏற்றத்துக்கு உண்டான வேலைகளில் உங்கள் ஏக்கம் ஏதாவது செயல்பாடுகளை ஏதாவது முக்கியத்துவமான செயல்பாடுகள் ஏதாவது இப்போ முன்னெடுத்து செஞ்சுருக்கீங்களா அதாவது

நம்ம முத முத இதை செஞ்சு விட்டு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி விட்டாங்க அதுக்கப்புறம் வந்து நிறைய அமைப்புகள் வந்து என்ன பங்காற்ற ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம் ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணியிருக்கோம் போராட்டங்கள்லாம் நாங்கள் கலந்துகிட்டு இருந்தது இருக்கோம் இதனால நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து சில சில வழக்குகள் இதனால் வாங்கியிருக்கேன் இதனால ஏகப்பட்ட அச்சுறுத்தல் எனக்கு இருக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு வேற என்ன உங்களுக்கு பங்கேற்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா பங்கேற்பு நீங்க சொன்னது சொன்னதுக்காட்டி அதுல எந்த ஒரு கரு கருத்து வேறுபாடும் கிடையாது அடுத்தது ஒரே ஒரு சின்ன ஒரு கருத்து இப்ப இந்துச்சிலே நீங்க பாடமாருங்க சொல்றீங்க சந்தோஷம் இப்ப இந்துக்கிலேயே வந்து பிளவுபட்டு போட்டு இருக்காங்க பிளவோட இருக்காங்க அதாவது எப்படி ஜாதி வரியா பிளவுபட்டு இருக்காங்க இப்ப அந்த இருக்கணுமா இல்ல இந்துவா நீங்க வேலை வந்து செய்யுறதா அது இல்லையா நான் என்ன சொல்றேன்னா இந்துன்ற விஷயத்தை ஒருங்கிணைக்கதான் எங்களை ஆட்கள் நாங்க வேலை பார்த்துருக்கோம் நீங்க வந்து யாரா வேணா இருக்கு எந்த கட்சியில வேணாங்க என்ன வேணா இருக்கு சரிங்களா எல்லாருமே வந்து இந்துன்னு நாங்க எல்லாருமே ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிதான் வேலை பார்த்துக்கோ நம்ம வேலை பார்த்துருக்கோம் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் நம்ம போட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு ஜாதி அமைப்பையும் ஹிந்துன்ற உணர்வுடன் நம்ம ஊட்டி இருக்கோம் இந்த மாதிரி இப்போ மதுரையிலேயே விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மதுரையில் தாய் மீனாட்சியோட அருளோட நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம் இதை கூடிய விரைவில் வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டில் திராவிட மடல்னு ஒரு சாக்கடை இருக்கு அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து ஆன்மீக ஓட ஓடவுடன்கிற ஒரு விஷயம் சொல்கிறதுனால மதுரையை குப்பை நகரம்னு சொல்லிட்டு இப்போ இந்தியாவுள்ள கடைசி மாநிலம் இருக்கிறதே குப்பை நகரம் சொல்றாங்க நீங்க சொல்றத சாக்கடை நகரமா இருக்குன்னு சொல்லி ரெண்டும் ஒத்து போகுது கட்டாயம் வந்து அதை மாத்திரக்கு உண்டான வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் கூடிய விரைவில் வந்து மதுரையில் வந்து தாமர வளரும் தமிழ்நாட்டில் தாமர வளரும் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் க ஆட்சி அமைச்சு சார் ஆட்சி அமைச்சு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம் உங்களோட எண்ணம் ச சரியாக இருக்கிற பட்சத்தில் சரியான முடியாது நடக்கும் அது எந்த மாற்றத்தை கிடையாது அடுத்தது ஒரு கடைசியாக ஒரு வினா இப்போ நீங்கள் சொன்ன கருத்தை ஒத்து தான் சொல்கிறோம் போனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ இன்னொரு இரண்டு மாதங்களில் வந்து சட்டசபை தேர்தல் வருது இப்போ நீங்கள் இதுவரைக்கும் கொடுத்த கருத்தைலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபி தான் ஆதரிப்பீங்க ஆதரிக்கணும் அதில் நம்ம வேற எதுவும் சொல்கிறதுக்கு பண்ண முடியாது ஆனால் இதில் ஒரு இன்னொரு ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னா ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க பிஜேபி நீங்க மாதிரி பிஜேபி சார்ந்தவங்க நிற்கிறாங்க ஆனால் அதே தொகுதியில் வந்து வேற ஒரு வேட்பாளர் அவர் வந்து கோயில் கும்பாபிஷேகங்கள் நிறைய பண்றாரு கோயில் வேலைகள் நிறைய செய்கிறாரு அவர் மாற்று நீங்கள் சொன்னாங்க அந்த திராவிட கட்சிக்கு கூட இருக்கலாம் அதை பற்றி சொல்ல வரல அப்போ அவங்க அதனால நல்லது செய்கிறாங்க ஆனால் நாங்கள் வந்து தனிப்பட்ட வேட்பாளர் தான் நாங்கள் பார்ப்போம் பிஜேபியை சப்போர்ட் பண்ணி நாங்கள் பார்க்க மாட்டோம்ன்ற மாதிரி ஏதாவது ஒரு கருத்து வச்சிருக்கீங்களா கோவிலெல்லாம் வந்து அசிங்கசியமாக பொம்மை இருந்துச்சுன்னு சொன்னது அந்த கட்சியில் உள்ள கூட்டணியிலாம் இருந்தாங்க அவர் நீங்கள் சொல்கிற அந்த நபர் ஏன் அந்த கட்சியில் இருக்கார் வெளியே வந்து பாஜக சென்று ரெண்டு மதுரை மீனாட்சியை வந்து கொச்சப்படுத்தினாங்க அவங்க அந்த அந்த தான் இப்போ எம்எல்ஏ எழுப்பி ஆகிறாங்க அப்போ வந்து அந்த கட்சியில் நீ இருக்கா நீ வந்து இங்கே வந்து சேர்த்து இந்த மாதிரி என்னோட சமுதாயத்தை என்னை மட்டும்தான் நீ தொடர்ந்து இழிவுபடுத்துற என் மதத்துக்கு மட்டும்தான் என் மதம் பண்ணி இழிவு மட்டும்தான் நீ வந்து வாழ்த்து தெரிவிக்க மாட்டுற அப்படின்னு சொல்லி நீயே ஏன் கேள்வி கேட்க மாட்டுற உங்க கட்சியில் சீட்டு கேட்க தெரியல நீயே ஏன் கேள்வி கேட்க மாட்டுற சரியான நான் கேட்டது உங்களுக்கு நம்ம என்ன அதாவது கட்சியில் நீ பயணிக்கிற அந்த கட்சி வந்து உன்னை தொடர்ந்து வந்து மட்டம் தட்டுது ஒரு கண்ணில் சொன்னாமல் ஒரு கண்ணில் வந்து வெண்ணையை வச்சு பார்த்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் வந்து நீ ஏன் அதுல இருந்து வெளியே வர மாட்டேற இல்லைன்னா உன் தலைமை ஏற்று கேள்வி கேட்க நாங்க இல்லையா தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு இந்த தொண்ணூறு இந்துக்கள் வந்து தேர்தல் தலைமையில் மட்டும் தான் தெரியுவாங்களா மிச்ச தலைமையில தெரிய மாட்டாங்களா மிச்ச தலைமையில ஏன் எங்களை ஒதுக்குறீங்க ஏன் எங்களை அடக்குறீங்க எல்லா விஷயத்திலையும் வந்து நாங்க வந்து அடிப்பட்டு அடிப்பட்டு தான் போடுவோம் அப்ப என்ன சொல்றீங்கன்னா இருக்கிற இந்துக்களை ஒருங்கிணைந்து அந்த ஒருங்கிணைப்புல இருக்கிற இந்துக்கள் சப்போர்ட் அனைவரும் பாஜக வலியுறுத்தி கட்டாயம் பாஜக நாங்கள் ஓட்டு கொண்டு வைப்போம் அதுக்கு நாங்கள் நூறு சதவீதம் வந்து அடிப்பட்ட இறங்கி வேலை பார்ப்போம் இந்த விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இது வந்து என்ன சொல்ற அவங்க உங்க வீட்டு வரைக்கும் போய் நம்ம வேலை பார்த்து அந்த ஓட்டை வந்து பாஜக போடுறதுக்கு உண்டான அனைத்து வேலையும் பார்ப்போம் தமிழ்நாட்டில் நிச்சயம் வந்து தாமதம் வந்தே உங்களுடைய என்ன அனுபவம் இருக்கிற பட்சத்தில் இறைவன் அறிவு குறிக்கும் அது எந்த ஒரு மாற்றத்தை அப்படி இல்லை கடைசியாக ஒன்று இப்போ உங்களுடைய இயக்கத்து சார்பாக இந்த இளைஞர்களுக்கு அப்படி பெண்களுக்கு கூட சொல்லலாம் இல்லை வீட்டு குடும்ப பெண்களுக்கு சொல்லலாம் அவங்களுக்கு ஏதாவது இதன் மூலயமா நீங்கள் கருத்து ஏதாவது சொல்ல வரீங்கன்னா சொல்லலாம் அதாவது நான் இளைஞர்களுக்கு தான் சொல்கிறேன் இப்போ என்ன சொல்ல வரேன்னா இளைஞர்கள் வந்து நிறையா வந்து குடிக்கி அடிமையா இருக்காங்க அந்த விஷயத்தை வந்து நம்ம இந்துராசபை வந்து முற்றிலும் கண்டிப்பாக ஏன்னா வந்து நீ இன்னைக்கு ஒழுக்கம் இருந்தால் தான் நாளைக்கு கொண்டாடி பிள்ளைகளும் நீ வச்சு நல்லா பார்த்து இன்னைக்கு நீ பிடிக்காதுன்னு சுற்றி இருந்தால் நாளைக்கு வந்து அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம போக முடியாது மா இளைஞர் வந்து பிடிக்கக்கூடாது ஃபஸ்ட்டு ரெண்டாவது வந்து இருக்க பெண் பிள்ளைகள் எந்த வீட்டில் பார்த்தாலும் வந்து சினிமா முகத்தின் பேரில் வந்து அவங்க வந்து பொட்டு வைக்கிறது இல்லை பூ வைக்கிறது கிடையாது ஒரு ருத்ராட்சம் போடுறது கிடையாது கையில் கயிறு கட்டுறது கிடையாது இது அந்த ஸ்கூலில் தடுக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல ஆனால் வந்து இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து தாய் தந்தையை வந்து அந்த பிள்ளைகளை வந்து பார்க்கணும் அவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க என்ன நடவடிக்கையில இருக்காங்க எல்லாத்தையும் பார்த்து அவங்கள வந்து வாரம் ஆச்சுதான் வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க இதுக்கு முன்னே நம்ம இருந்தோம் இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தந்தையாக இருக்கணும் சரி எல்லோரும் வந்து நாங்கள் கோயிலுக்கு போவோம் தாயை எல்லாரும் சரி கோயிலுக்கு போவோம் ஆனால் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அந்த கோயில் போலன்றது வந்து யோசிக்க மாட்டாங்க நிறையா வந்து கேளிக்கை விடுதி விடுதி போகிறாங்க இந்த மாதிரி விஷயங்களில் போயிட்டு தங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ணுறாங்க கோயிலுக்கு போவோம் அங்கே நாலு விஷயத்த கற்றுக்கணும் அது அதான் நம்ம கலாச்சாரத்தை ஃபுல்லாக மாற்றி வராங்க அந்த விஷயத்தை வந்து மறுபடியும் கொண்டு வரணும் இது வந்து நம்ம தாய் தந்தையர்களுக்கு நம்ம ஒரு விடுவாங்க நன்றி இது வரைக்கும் அவங்களுடைய பொன்னாண்டு நேரத்தில் எங்களுக்கு நம்ம நினைக்கிறேன்